Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான side dish recipe தான் பார்க்க போகிறோம். காடை முட்டை இருக்கு இல்லையா, அதில் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொக்கு, கிரேவி எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 12 முட்டை எடுத்திருக்கேன், காடை முட்டை. அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. முட்டை வந்து வேக வச்சு உரிக்கும் போது நிறைய பேருக்கு அந்த ஓடு வந்து தனியாக வராது, முட்டையோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு வரும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன டிப்ஸ் அப்படின்னா, முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்போடு சேர்ந்து அது நல்லா வேகட்டும். சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கோழி முட்டை இல்லை காடை முட்டை எதுவாக இருந்தாலுமே நல்லா வெந்துடும். அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணியிலேயே விட்டுருங்க ஒரு 5 மினிட்ஸு. அதுக்கப்புறம் அந்த சுடு தண்ணியில் இருக்க எக்கை எடுத்து நார்மல் டேப் வாட்டரில் போட்டு வச்சுருங்க. அந்த தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உரிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ஓடு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஈஸியாக கலண்டு வந்துடும். ஏன்னா வந்து புது முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஓடு வந்து தனியாக பிரித்து எடுக்கவே முடியாது வேக வைக்கும்போது. இது வேக வைக்கும்போது இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கே ஃபஸ்ட்டு வந்து நான் வேக வைக்கும்போது இந்த முட்டையோட ஓடு வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. இது வந்து நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கல்லுப்பு போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி உரித்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உரித்து வந்துருச்சு. இது வந்து இந்த முட்டை ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நம்ம உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் எல்லாமே உரித்து எடுத்துட்டேன். நீங்கள் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த முட்டை வந்து நம்ம லைட்டாக கீறி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு எக்கும் எடுத்து நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கீறல் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தொக்கு செய்யும்போது அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம் கூடவே. பாருங்கள், எல்லா எக்கையும் இந்த மாதிரி கீறல் போட்டு எடுத்து வச்சாச்சு. பார்க்கவே எக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், நல்லா வந்து திக்கான கடாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தொக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகெல்லாம் போட்டு வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, பட்டை, ஒரு 4 கிராம்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும் எண்ணெயில். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நான் 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன்.
2 பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க எண்ணெயில். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிட்டு கடைசியாக பெப்பர் பவுட்ரு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்தீங்கன்னா தான் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரும். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போட்ட உடனே நீங்கள் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துடும் தக்காளி. நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து கொஞ்சம் கறி மசாலா போடுறேன். இது வந்து கறி மசாலா நம்ம வீட்லேயே தயாரித்தது தான். அவ்வளோதான். நான் காரத்துக்கு வேறு எதுவுமே போடல. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். நல்லா இதிலிருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா அடியிலெல்லாம் வந்து நல்லா திக்காயிடுச்சு. தொக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த பச்சை மிளகாயை எடுத்துடுறேன். ஏன்னா பச்சை மிளகாய் இருந்துச்சு அப்படின்னாவே யாரும் சாப்பிட மாட்டாங்க பசங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி எந்த டிஷ் பண்ணாலும் பச்சை மிளகாயை இறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துருவேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லியும் புதினாவும் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இப்போ கீரல் போட்டு வச்சுருக்க அந்த எக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அந்த முட்டையெல்லாம் வந்து மூழ்கிற அளவு இந்த தொக்கை வந்து மேலே போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த முட்டையில் இறங்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். அப்பப்போ நீங்கள் எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, தோசை இது கூடலாம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அடுத்த ஹெல்த்தியான ரெசிபியோடு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.